இப்படி இருந்த புழு வந்து இதாக இருக்கு பாருங்கள். இதுதான் அந்த வண்ணாத்தி பூச்சியாக மாறக்கூடிய அந்த புழு. இந்த ஆல்ரெடி இந்த கீழே அந்த கூடோட
எவ்வளோ சின்னதாக இருக்குது. இதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வளர்ந்து வண்ணாத்தி பூச்சியாக மாறுது.
நண்பர்களே, நானும் ஸ்பாக், இது தமிழ் Safari நிகழ்ச்சி. இந்த வீடியோவில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறாங்க. அதாவது வண்ணத்தி பூச்சியோடைய லைஃப் சைக்கிள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வண்ணத்தி பூச்சி எப்படி உருவாகுது அப்படிங்கிறத நம்ம ஸ்கூலில் நிறைய படிச்சிருப்போம். வீட்டு மாடியில் பார்த்தீங்கன்னா அந்த எலுமிச்சம்பழம் செடி வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த வண்ணத்தி பூச்சி உருவானுச்சு. நம்ம வந்து வீடியோ எடுத்து அது வந்து ஒவ்வொரு ஸ்டேஜாக நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அது வந்து முட்டையிலேருந்து எப்படி புழுவாக வளருது, அடுத்தடுத்த ஸ்டேஜ் எப்படி போகுது அப்படிங்கிறத ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த வீடியோவில் அது வண்ணத்தி பூச்சி எப்படி உருவானுச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த புழுவோட சின்ன சின்ன முட்டை இருக்குது பாருங்கள். சின்னதாக, ரொம்ப ஒரு கடுகை விட சின்னதாக இருக்குது இது. அது பக்கத்துலேயே ஒரு புதுசாக உருவாயிருக்கு. இது வந்து அந்த முட்டையிலேருந்து அந்த புழு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. அதை விட பெரிய சைஸ் ஒன்று காட்டுறேன் பாருங்க நான் உங்களுக்கு. இப்போ வளர்ந்ததை இந்த இருக்குது பாருங்கள். இது வந்து அந்த வளர்ந்த புழு. இதுக்கு அடுத்த சைஸில் உள்ளதையும் நான் காட்டுறேன். அப்படியே ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம்.
ரெண்டு சைஸில் புழு இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் பெருசு, இது சின்னது. ஒரு இலையில எவ்வளோ சின்னதாக இருக்குது. இதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வளர்ந்து வண்ணாத்தி பூச்சியாக மாறுது.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த புழு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நாளில் இந்த அளவில் வந்துடும். கருப்பு கலரில் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதுக்கடுத்து வந்து வேறு கலரில் ஒரு ஸ்டேஜாக மாறும். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இந்த புழுக்கு வந்து என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இலையை வந்து இந்த மாதிரி கடிச்சு கடிச்சு தான் சாப்பிட்டு தான் வளரும். பாருங்கள், நிறைய இலைகளை வந்து கடிச்சு வச்சுருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கடிச்சு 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 இலையை கடிச்சு தான் அது வந்து வாழுமே, பெருசாக போகும். ஃபஸ்ட்டு கருப்பு கலரில் இருந்ததை பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பச்சை கலரில் மாறிடுச்சு பாருங்கள். அது ஒரு வாரத்தில் இந்த கலரில் மாறிடும்.
கேட்டபில்லர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த லார்வா புழு அது முட்டையிலேருந்து புழுவாக மாறி ஒரு அஞ்சாறு நாளைக்கு பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் இருக்கும். ஒரு ஆறு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இது வந்து பச்சை கலராக மாறுங்க. அதோட கலரே டோட்டலாக மாறிடும். ஒரே நாளில் மாறிடும். நம்ம நேற்று பார்த்துருப்போம் கருப்பு கலரில் இருக்கும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே அது பச்சை கலரில் மாறி இருக்கும். அந்த பச்சை கலர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை இன்ச்சு வரைக்கும் அது வந்து வளர்ந்து நீளமாக வளருங்க. அது பார்த்தீங்கன்னா மேலே எல்லாம் வரி வரியாக வளர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜ் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இந்த புழு பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு பெருசாகி உடம்புல அந்த மாதிரி வரி வரியாக வந்த பிறகு அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி வளைஞ்சு நிற்கிது பார்த்தீங்களா, இந்த ஸ்டேஜுக்கு வந்துருங்க. இந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சுன்னு சொன்னால் இதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கூடை மாதிரி அதை உருவாக்கிக்கிறோம். அதையும் நம்ம பார்க்கலாம். இந்த லார்வா புழு இந்த மாதிரி பெண்டான ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பதிமூணுலேருந்து பதினாலு நாள் ஆகுது. இதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இதை உடம்பை வந்து மேலே கவர் பண்ணி ஒரு கூடு மாதிரி உருவாக்கிக்கிறதுங்க. நம்ம அதையுமே பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது அந்த புழு கம்ப்ளீட்டாக தன்னை கவர் பண்ணி இந்த மாதிரி ஒரு கூட்டுக்குள்ளே போயிடுச்சு. இதுலேருந்து ஒரு பத்து நாள் அல்லது பன்னெண்டு நாளில் வண்ணத்தி பூச்சியாக வெளியில் வரும்.
அந்த புழு தன் உடம்பை வந்து இது மாதிரி கவர் பண்ணி ஒரு எட்டாவது நாளில் பார்த்தீங்கன்னா அந்த கூடு வந்து இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக கலர் மாறி இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே அந்த வண்ணாத்தி பூச்சி வந்து உருவாயிருச்சுங்க. இந்த கூண்டுலேருந்து உடச்சிக்கிட்டு இன்னும் ரெண்டு மூணு நாளில் வண்ணாத்தி பூச்சி வெளியில் வந்துடும்.
இதுலேருந்து ஒரு வண்ணாத்தி பூச்சி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அந்த இன்றைக்கி தான் அந்த வண்ணாத்தி பூச்சி ஒன்று வந்திருக்கு. இப்போ தான் உடஞ்சி வந்திருக்கு கூட்டிலேருந்து. இந்த இருக்குது பாருங்கள் அந்த கூடு, தண்ணியெலாம் சொட்டுது பாருங்கள். இன்றைக்கி தான் உடஞ்சி வந்திருக்கு, வண்ணாத்தி பூச்சியாக மாறி இருக்குது. இப்போ பறந்துடும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். இப்படி இருந்த புழு வந்து இந்த இருக்கு பாருங்கள். இதுதான் அந்த வண்ணாத்தி பூச்சியாக மாறக்கூடிய அந்த புழு. இந்த ஆல்ரெடி அந்த கீழே அந்த கூடு உடஞ்சிருக்கு பாருங்கள். அந்த பாருங்கள் வெள்ளை கலரில் இருக்கா. இது வந்து பறக்கிறதுக்கு இப்போ ரெடி ஆகுதுல, பறக்கிறதுக்கு ரெடி ஆகுது பாருங்கள். இன்னும் பறக்கிறதுக்கு ரெடி ஆகலை. அது வந்து இப்போ தான் கூண்டுலேருந்து உடஞ்சி வெளியில் வந்தனால அதால் பறக்க முடியல.
அந்த வண்ணாத்தி பூச்சி அந்த கூண்டுலேருந்து உடஞ்சி வெளியில் வரக்கூடிய அந்த பர்டிகுலர் டயத்தை மட்டும் நம்மளால் ப்ராப்பராக எடுக்க முடியல. எவ்வளோ அழகாக பறக்குதுன்னு பாருங்கள். வண்ணாத்தி பூச்சி இப்படி தாங்க உருவாகுது. இது இந்த வகையான கேட்டபில்லர் அப்படின்னு சொல்லக்கூடிய புழுலேருந்து உருவாகக்கூடிய வண்ணாத்தி பூச்சி. இன்னும் பல வகையான வண்ணாத்தி பூச்சிகள் வந்து ஒவ்வொரு வகையான புழுக்கள்லேருந்து உருவாகும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக இப்போ அடுத்த வண்ணாத்தி பூச்சி ரெடி ஆகிறதுக்கு இந்த இது ஒன்று ரெடியாக இருக்குது. இது ரொம்ப நாளாக வந்து எறும்பு கடிச்சு வீணாக போச்சுங்க இந்த ஒரு கூடு. அது உள்ளே வந்து வண்ணாத்தி பூச்சி என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து எறும்பு கடிச்சு செத்து போச்சு. அதை நான் பிச்சு காட்டுறேன், உள்ள வண்ணாத்தி பூச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது பாருங்கள், இது வந்து எறும்பு கடிச்சு அப்படியே வீணாக போச்சு. இதை நான் உங்களுக்கு வந்து பிச்சு காட்டுறேன், உள்ள வண்ணாத்தி பூச்சி எப்படி இருக்குது, எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்ல வண்ணாத்தி பூச்சி ரெக்கையெல்லாம் இருக்குது பாருங்கள், தலையோடு இருக்குது. அது வந்து எறும்பு கடிச்சு, அது நிறைய எறும்பு முச்சிருந்துச்சி, அதனால் அது வண்ணாத்தி பூச்சியாக வெளியில் வரல. வந்து எறும்பு கடிச்சிருச்சு, அதனால் வண்ணாத்தி பூச்சி முழுசாக உருவாகாமல் அப்படியே அந்த கூண்டுலேயே செத்து போச்சு. பார்த்தீங்களா, அந்த செத்து போய் அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த புழு பார்த்தீங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வண்ணாத்தி பூச்சி. இது மாதிரி ஒவ்வொரு புழுலையுமே, லார்வா புழுலையுமே டிஃப்ரெண்ட்டான கலரில் பல வகையான வண்ணாத்தி பூச்சி வரும். நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய அந்த கொசு கூட இது மாதிரியான புழுகள்லேருந்து உருவாகி வரக்கூடியதான். இது மாதிரி தட்டான், இப்படி பல வகையான அந்த புழுலேருந்து வரக்கூடிய உயிரினங்கள் இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த கேட்டபில்லர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புழுவில் நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்த்தோம். இந்த புழு பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து இந்த சிட்ரிக் ஆசிடோட எலுமிச்சம்பழம் மரம், அது மாதிரி நார்த்தங்க மரம், இந்த மரத்தில் இருக்கும். அது இல்லாமல் அதிகமாக பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை மரங்களில் இருக்கும். இந்த மாதிரி புழுக்கள் நீங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் வீட்டில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு பேக்கில் நல்லா காற்று போகிற மாதிரி வச்சு அதில் சில இலைகளெல்லாம் பிச்சுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஒரு சயின்ஸை வந்து ப்ராக்டிக்கலாக படித்த மாதிரி அவங்களுக்கு இருக்கும். நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, எப்படி அந்த லார்வா புழு கேட்டபில்லர் அப்படிங்கிற அந்த புழு வந்து எப்படி வண்ணத்தி பூச்சியாக மாறுதுன்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் காட்டியிருப்பேன். நிறைய ஸ்கூலில் பசங்க வந்து ஜுவாலஜியில் இந்த சயின்ஸில் இது படிப்பாங்க.
அந்த மாதிரி பசங்களுக்கு இதெல்லாம் காட்டும் போது, ப்ராக்டிக்கலாக நம்ம வந்து காட்ட போகும்போது அவங்களுக்கு கூடுதலாக அந்த படிப்பில் அந்த சயின்ஸ் சம்மந்தமான ஆர்வம் வரும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.